கொடைக்கானல் அருகே மேல்பள்ளம் வனப்பகுதியில் பற்றி எரியும் காட்டுத்தீ காரணமாக வன விலங்குகள் இடம்பெயரும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் கடந்த சில நாட்களாக அதிக வெப்பம் நிலவி வருவதால் பசுமை பள்ளத்தாக்கு, பெரும்பாறை, செண்பகனூர் உள்ளிட்ட வனப்பகுதிகளில் திடீரென தீ பற்றி எரிந்து வருகிறது. தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கொடைக்கானல் பழனி மலைச்சாலையை ஒட்டியுள்ள வனப்பகுதிகளிலும் தனியார் காடுகளிலும் தீ பிடித்தது. அப்பகுதியில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. தகவல் அறிந்து சென்ற வனத்துறையினர் பழங்குடியினர் உதவியுடன் தீயை கட்டுக்குள் கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் தீயின் வேகம் அதிகரித்ததால் அப்பகுதி முழுவதும் கரும்புகையாக மாறியது. தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். காட்டுத்தீ காரணமாக வன விலங்குகள் இடம்பெயர்ந்து வருவதால் மலை கிராமங்களில் வசிப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டுமென வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர். இதனிடையே திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே செம்மிபாளையம் பகுதியில் உள்ள நெகிழி கழிவுகளை வைத்திருந்த இடத்தில் தீ பற்றி எரிந்தது. இந்த தீ மளமளவென பரவி சுமார் பத்து ஏக்கர் அளவிலான பனை மரங்கள், வேப்ப மரங்கள் தீயில் கருகின. இதனால் விண்ணுயர புகைமூட்டம் காணப்படுகிறது. தீயணைப்பு துறையினர் போராடி தீயை கட்டுப்படுத்தினர்.